உறவுகளுக்கு வணக்கம். என்னடா வணக்கம் இப்படி சொல்ற, திடீர்னு ஏதாவது கட்சியில சேர்ந்துட்டியா அப்படின்னு கேட்காதீங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இப்படி காமிச்சா வேற அர்த்தம். உலகம் முழுக்க இப்படி காமிச்சா V for victory அப்படின்னு அர்த்தங்க. இரண்டாம் உலகப் போர் சமயத்துல இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் Winston Churchill அவர்களால இந்த சிம்பல் வந்து பிரபலமாக்கப்பட்டது. அவர் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே அங்கங்கே இருந்ததுதான். ஆனா அவர் அதை காமிச்சதுக்கு அப்புறம் உலகம் முழுக்க அதை பற்றி பேசு பொருளாக மாறியது. எல்லாரும் அதை செய்ய ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான மேடைகள்ல அரசியல் தலைவர்கள் இப்படி காமிப்பாங்க. இப்படி காமிச்சா என்னங்கன்னா வெற்றி வெற்றி எல்லாம் வெற்றி அப்படின்னு அர்த்தம். இப்ப நமக்கு ஒரு டவுட் வரணும். எனக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமா இதை V for victory அப்படின்னு எடுத்துக்கிட்டு நான் கடந்து போகல. நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லும் பொழுது இது இன்னாருடைய சிந்தனை அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவேன். சில விஷயங்கள் சொல்லும் பொழுது அது வந்து காப்பிரைட் முருகபாரதி அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சார் நான் இப்படி நான் தான் யோசிச்சேன், வேற எதுலையும் படிக்கல. என்ன V for Victoryன்னு சொல்றாங்களே, ஏன் வெற்றிக்கு இங்கிலீஷ்ல வேற வார்த்தையே இல்லையா? இப்படி யோசிப்போமே. எஸ் ஃபார் சக்சஸ் நல்லா தானே இருக்கு. ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா வி அப்படின்னா இப்படி காமிக்கலாம், எஸ்ன்னா இப்படி காத்துல காமிச்சா மக்களுக்கு போய் சேராது, சிம்பிள் வந்து ரீச் ஆகாது. ஆனா பாருங்க, அப்படி முழுசா முடிச்சிட முடியாது. ஏன்? இன்னொரு வார்த்தையும் இருக்கா இல்லையா இங்கிலீஷ்ல? டபிள்யூ ஃபார் வின்னிங் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. வின்னிங்னால வெற்றி தானே. அந்த சிம்பிளை மட்டும் அரசியல்வாதிகள் காமிச்சாங்கன்னா செம்ம ரீச் ஆகுமா இல்லையா? ஏன் இப்படி இப்ப யோசிச்சு பாருங்க, உனக்கு வேற எனக்கு அது வெற்றி அப்படின்னா டபிள்யூ காமிச்சிடலாமா இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் அர்த்தம் புதிந்த சிம்பிளா இருக்கும். ஆனா இதெல்லாம் விட்டுட்டு ஏன் V for Victoryங்கிறது பிரபலமானுச்சு அப்படின்னு நான் ஒண்ணு யோசிச்சேன். கோவை சரளா ஒரு படத்துல சொல்லுவாங்களா இல்லையா, யார் சொன்னாது அப்படின்னு வடிவேல் கேட்பாரு. நானே தான் யோசிச்சேன் அப்படிம்பாங்களா இல்லையா? அது மாதிரி நானே தான் யோசிச்சேன். அப்படி என்ன சார் அப்படின்னா, இந்த உலகத்துல ஐ ஐ ஐ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காத நண்பர்களே. நான் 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 தான் நடக்காது. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தனியாளாக நின்று பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு குறைந்தபட்சம் இன்னொருவருடைய உதவி தேவை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ரெண்டு கோடு உள்ள மாதிரி வெற்றி அப்படிங்கிறதுக்கு விங்கிற சிம்பலை ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்னங்க, இந்த உலகத்துல வெற்றி மட்டும் தனியாக கிடைக்காதுங்க. கண்டிப்பாக அதற்கு இன்னொருவருடைய உதவி தேவை. டீம் சேர்ந்தால்தான் வெற்றி.
பொதுவா எனக்கு ஒரு பழக்கம், நான் பாடம் நடத்தினேன்னா மாணவர்கள் கேள்வி கேட்டு பதில் சொல்றது ஒரு பக்கம், ஆனா அவங்க என்ன கேள்வி கேட்பாங்கன்னு நானே யோசிச்சு அதுக்கான பதிலையும் நானே சொல்லிடுவது என்னுடைய பழக்கம். ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு வச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் ஓவர் ஆர்வக்கோளாறுன்னு வேணா நீங்க எடுத்துக்கலாம். பட் பொதுவா நான் அப்படிதான் கொஞ்சம் எல்லாத்தையுமே அதிகமா சிந்திக்கிற பழக்கம் உள்ள ஆள். இதை கூட அப்படிதான் யோசிச்சேன். ரெண்டு கோடு, இதுதான் V for Victoryன்னு சொல்லிட்டேன். ஸ்டேஜ்ல எல்லாம் இதை சொன்னா கைதட்டல் பயங்கரமா கிடைக்கும். ஆனா யாராவது ஒருத்தருக்கு மூளையில தோணுமா இல்லையா, ஏன் ரெண்டு கோடு உள்ள எழுத்து இங்கிலீஷ்ல வி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு நானே யோசிச்சேன். இப்ப என்ன பண்ணலாம் யோசிச்சு பார்க்கலாமே. ரெண்டே ரெண்டு கோடு உள்ள இங்கிலீஷ் எழுத்தெல்லாம் யோசிக்கிறேன், என்னென்னலாம் இருக்கு? L, T, Y, நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு வி, அப்புறம் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா எக்ஸ். சரிங்களா? இவ்வளவுதான் மொத்தம் 5 எழுத்துக்கள். அப்புறம் ஏன் சார் இதெல்லாம் விட்டு வி எடுத்தாங்க யோசிச்சுக்கோமா. எல், டி, ஒய் இந்த 3 எழுத்தையும் ப்ராப்பரா எழுதணும்னு சொன்னா ஒரு கோடு சின்னதாகவும் ஒரு கோடு பெருசாகவும் இருக்கும். அப்படின்னா நமக்கு என்னங்க சொல்லி தருது? ரெண்டு பேர் பார்ட்னர் ஆகும் பொழுது, ரெண்டு பேர் சேர்ந்து செயல்படும் பொழுது ஒருத்தர் பெரிய ஆளாகவும் இன்னொருத்தரை தாழ்வா நினைச்சாலோ அல்லது குறைவான தகுதியோட இருந்தாலோ அது என்னங்க ஆகாதான், மேட்ச் ஆகாதுங்க. அப்ப வெற்றி கிடைக்காதுங்க. ஏன்னா நமக்கு அந்த ஒரு எண்ணம் வந்துருதா இல்லைங்களா? புருஷன் பொஞ்சாதி பொருத்தம் தான் வேணும், இல்லைன்னா வருத்தம் தான் தோணும். ஏங்க ஒருத்தர் உயரம் 7 அடி, இன்னொருத்தர் 3 அடி அப்படின்லாம் சொல்லி ரஜினிகாந்த் பாடுவாரா இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கிறது என்னங்க, நான் ஒண்ணுக்கு ஒண்ணு கூடல் குறைச்சலா இருக்கக்கூடாது, அல்லது கூட குறைச்சு என்னவும் கூடாது. அப்படி இருந்தா வெற்றி வராதுங்க. ரெண்டு பேரும் சமமா இருக்கணும். இப்ப டக்குன்னு ஒரு கேள்வி தோணணும் குறுக்கால, எக்ஸ்ல ரெண்டு கோடும் சமமா தானே இருக்கு, நீங்க அதை சொல்லவே இல்லை, டெக்னிக்கா எஸ்கேப் ஆயிட்டீங்க. வரேன். எக்ஸ்ல ரெண்டு கோடும் சைஸ் ஒண்ணுதாங்க, ஆனா ஒரு கோடு கீழையும் இன்னொரு கோடு மேலையும் இருக்குங்க. எழுதும் போது அப்படித்தானே நீங்க எழுதி ஆகணும் ஏதாவது ஒரு பக்கம். அப்ப என்னங்க திரும்பவும் மேல் கீழ்ங்கிற பிரச்சனை வந்துருதுங்க. அதனாலதான் நீங்க வியை கவனிச்சீங்கன்னா இந்த கோடு தனி, இந்த கோடு தனி. குடும்பமா எடுத்துக்கங்களேன், ஒரு ஆண் ஒரு பெண். ஆணுக்குள்ள எந்த தகுதிகளோ கேரக்டர்களோ ஆசைகளோ திறமைகளோ பெண்ணுக்கு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பெண் என்பவள் தனித்துவமானவள், அவங்களுக்கு தனியா கேரக்டர்ஸ், திறமைகள், ஆசைகள் எல்லாமே, தகுதிகள் எல்லாமே தனியா இருக்கும். அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா ரெண்டு பேரும் சமந்தாங்க. இந்த சமமான இருவரும் ஒரு புள்ளியில, குழந்தை அப்படிங்கிற ஒரு புள்ளியில ஒன்றிணைறாங்க. அப்பதாங்க அது ஒரு குடும்பமாக இனிமையாக மாறுகிறது. இதே தாங்க வேலையிலையும் தொழிலையும் எல்லாத்துலையும் ரெண்டு ஒரே கேரக்டர் உள்ளவங்க இல்ல, இவங்க வேற கேரக்டர் வேற டேலண்ட், இவங்க வேற கேரக்டர் வேற டேலண்ட். ஆனா ரெண்டு பேரும் சமம் தான் இந்த உலகத்துல. அந்த மாதிரி இரண்டு சமமான மனிதர்கள் நிறுவனம், தொழில், வேலை அப்படிங்கிற ஏதாவது ஒரு புள்ளியில இணையும் பொழுது அது வெற்றியாக அமைகிறது. இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை மிகச்சிறப்பானதாக இருக்கும் நண்பர்களே. இந்த உலகத்துல எதை செஞ்சாலும் தனியா செய்ய முடியாதுங்க. நான் ஒரு சாப்பாடு சாப்பிடுறேன்னா அதை யாரோ ஒருவர் விளைவிக்கணும், அதை யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட இருந்து கொண்டு வந்து ஊர்ல சேர்க்கணும், அதை யாரோ ஒருத்தர் எனக்கு விற்கணும். இவ்வளவு செயல்கள் இருக்குங்க. அதுல எந்த விஷயமும் இந்த உலகத்துல சினிமா நடிகர்கள் பேசுற மாதிரி என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானே செதுக்குனதெல்லாம் ஒன்னும் கிழிக்க முடியாதுங்க. இங்க எப்பயுமே எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும் நிறைய பேர் செதுக்கி நிறைய பேர் உதவி செஞ்சுதாங்க ஜெயிக்கிறோம். அப்படித்தாங்க ஜெயிக்கவே முடியும். இங்கே ஒரு ஆள் எதையும் செய்ய முடியாது. நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமா சொல்றதுக்காக ஞாபகப்படுத்துறேன். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இன்னொருவரின் உதவி தேவைன்னு சொன்னேன். வெற்றி பெறணும்னா இல்லைங்க, நீங்க உயிர் வாழணும்னாலே இன்னொருவருடைய உதவி தேவை. அவர் பேர் ஆக்சிஜன். நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் போய் சேர்ந்துருவோமா இல்லைங்களா? அப்ப இந்த உலகத்துல எல்லாவற்றுக்கும் மனிதர்கள் இணைந்து செயல்பட்டால் வெற்றி. உங்களை பிரிக்கிறதுக்கு 1000 காரணம் வச்சிருக்காங்க. நீ கருப்பு, நான் சிகப்பு, நீ குண்டு, நான் ஒல்லி, நீ அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நீ அந்த மதம், நான் இந்த மதம், நீ அந்த மொழி பேசுறவன், நான் இந்த மொழி பேசுறவன், உங்களுடைய பகுதியினுடைய பழக்கம் அப்படி, என்னுடைய பகுதியினுடைய பழக்கம் எப்படி, ஏரியா, இன்னும் என்னென்னமோலாம் யோசிக்கிறாங்க. நாங்க விதவிதமா பார்த்துருக்குறோம் எங்க அனுபவத்துல. ஒரு ஜவுளி கடையில ஒரே வேலை பார்க்கிற, அதாவது ஒரே நிறுவனம், ஒரே வேலை, ரெண்டு பேருமே சேல்ஸ்மேன் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே தகுதி தான். ஆனா அதுலயே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. என்னடா நான் தேர்ட் ஃப்ளோர், நீ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்டா தேர்ட் ஃப்ளோர்னா மேல இருக்கான். என்னடா லாஜிக்னா, நம்ம மனிதர்கள் பிரிவுக்கு நிறைய காரணங்களை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கோங்க. ஆனா சேர்ந்து இருக்கிறதுக்கு எளிமையான காரணம் நீயும் மனுஷன் நானும் மனுஷன்னு மட்டும் இந்த உலகத்துல நினைச்சிட்டோம்னா இங்கே எல்லாரும் வெற்றி பெறலாம் நண்பர்களே. அப்படி நீங்களும் வெற்றி பெறுவதற்கு இன்னும் சில விஷயங்களை சொல்றேன், அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.